ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் தாலுகா கள்ளத்திக்குளம் அப்படின்னு சொல்லுவாங்க மாறாந்த பக்கம். அதுக்கு பக்கத்தில் தான் இந்த ஒரு 250 ஏக்கர் நல்ல செம்மண் நிலம் அமைஞ்சிருக்குங்க. இதனுடைய கையெழுத்து பார்த்தீங்கன்னா நாலே நாலு கையெழுத்து தான். ஒரு ஏக்கருக்கு 9 லட்ச ரூபா கேட்காங்க. ஒரு சென்டோட விலை 9,000 ரூபா. மண் தன்மை தாங்க இதில் மெயின். நல்ல செம்மண் நிலம். அதுவும் இப்போ அந்த மழை பெய்ததுனால உங்களுக்கு வந்து அந்த மண்ணோட தன்மை வெளியே தெரியுது. இந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஜேசிபி கொண்டு லேசாக கிளறி விட்டதுனால மண் அடிமண் வந்து மேலே ஏறும்போது உங்களுக்கு அந்த மண் நனைஞ்சி வரும்போது அந்த கலர் வந்து இவ்வளவு டார்க்காக தெரியுது. நார்மலாக என்ன இருக்குல்ல, இதை பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஒரு இதுதான். ஸோ உங்களுக்கு வந்து கையெழுத்து வந்து நாலு கையெழுத்துனால வந்து பரவாயில்லை, நல்ல செம்மண் நிலமும் கூட. ஸோ உங்களுக்கு இது வந்து கண்டிப்பாக அந்த இடம் நல்லா பிடிக்கும். மண்ணோட தன்மை தான் இதில் உள்ள ஸ்பெஷலே. இது வந்து நீங்கள் விவசாயத்துக்காகவும் உபயோகிச்சிடலாம். சோலார் போடுறதுக்கு வேணும்னாலும் நீங்கள் இதை யூஸ் பண்ணிடலாம். ஏன்னா இது இங்கே இந்த ஏரியாவில் பாருங்கள், இந்த வீடியோவில் நீங்கள் பல இடங்கள்ல ஆங்காங்கே விண்டு ஃபார்ம் வச்சுருக்காங்க. ஸோ இந்த விண்டு ஃபார்ம் இருக்கிறதுனால எஸ்எஸ் வந்து மிக அருகாமையில் இருக்கிறது அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரிய வருது. இந்த எஸ்எஸ் வந்து உங்களுக்கு பக்கத்தில் வந்து இருக்கிறது உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா வந்து நம்ம அதை வந்து கேட்டு கூட உங்களுக்கு வந்து சொல்லலாம். ஆனால் மாறாந்தை இல்லை, அதாவது இப்போ நான் பார்க்கக்கூடிய இடத்துல இருந்து ஒரு 3-4 கிலோமீட்டரில் வந்து ஒரு எஸ்எஸ் இருக்குது. அது சென்ட்ரல் கவர்மெண்ட் எஸ்எஸ் ஆகும். மாறாந்தை அப்படிங்கிற இடத்துல இருக்குது. லோடு இருக்குதா இல்லையா இந்த டீட்டெயில் எல்லாம் எங்களுக்கு தெரியாது. ஸோ உங்களுக்கு எக்ஸாக்டாக வந்து அந்த எஸ்எஸ்னுடைய டீட்டெயில் தெரியணும் அப்படின்னா அதை வந்து நம்ம வந்து பார்க்கலாம்.
ஆனால் அந்த இடத்துல வந்து உங்களுக்கு வந்து இவ்வளவு வெண்டு இருக்கிறதுனால அப்படியே பாருங்கள். இந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து நம்ம போகிறோம் பாருங்க, இந்த திசைக்கு போயாச்சுன்னா ஒரு 3-4 கிலோமீட்டரில் வந்து உங்களுக்கு சோலார் போட்டிருக்காங்க. ஸோ எல்லாமே மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா வந்து அந்த எஸ்எஸ்க்கு தான் போயிட்டு இருக்குது. அதனால உங்களுக்கு வந்து எந்த ஒரு யூஸ்னாலும் விவசாயத்துக்கும் பயன்படுத்திடலாம். நல்ல ஒரு நிலத்தடி நீர் உள்ள ஒரு இடம். Okay, thank you.